பார்க்கும்போது நீங்கள் அவங்கள வசியம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஒரு வசியத்துக்குரிய ஒரு எளிமையான ஒரு தாந்திரிக முறை தான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. இதை நீங்கள் யாரை வேணால் நீங்கள் வசியப்படுத்தலாம் இதை வச்சு. இந்த வசிய முறையை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே. இதற்கு தேவை ஒரு எலுமிச்சை பழம். இதற்கு தேவை ஒரு எலுமிச்சை பழம். இந்த மாதிரி பழமாக வாங்கிக்கோங்க. வாங்கிக்கிட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, இப்போ நீங்கள் ஒரு பெண்ணை நீங்கள் வசியப்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இப்போ அவங்க பேர் வந்து நான் கீதான்னு எழுதுகிறேன், சரிங்களா? கீதா. இவங்க வந்து எனக்கு வசியம் ஆகணும் அப்படின்னும் போது நீங்கள் எழுதக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை என்னன்னு பார்த்தீங்கன்னா வ ய.